சமீபத்துல தமிழ் சினிமாவுல இளைஞர்கள் மனதை வென்ற திரைப்படம் அப்படின்னா Nilavuku En Mel Ennadi Kobam. இந்த திரைப்படத்தை தியேட்டர்ல மிஸ் பண்ண பலருமே எப்படா ஓடிடில ரிலீஸ் ஆகும் அப்படின்ற எதிர்பார்ப்புல பயங்கர ஆவலோட காத்திருக்காங்க. இந்த ஒரு வேளையில தான் OTT Release எப்ப அப்படிங்கறத நடிகர் தனுஷே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு, Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படமானது எப்ப ஓடிடில ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். ஒரு பக்கம் ஆக்டிங், இன்னொரு பக்கம் டைரக்ஷன், பயங்கர பிஸியா இருந்துகிட்டு இருக்காரு மிஸ்டர் டி என்று அழைக்கப்படக்கூடிய தனுஷ். அவரோட இயக்கத்துல மூன்றாவது திரைப்படமா Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படமானது வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைச்சிருந்தாரு. நடிகர் தனுஷோட அக்கா மகன் தான் இந்த படத்துல ஹீரோவா அறிமுகமாகி இருந்தாரு. இவங்க மட்டும் இல்லாம மேத்யூ தாமஸ், சரத்குமார், அனிகா, பிரியா வாரியர், சரண்யா பொன்வண்ணன் பல முக்கியமான நட்சத்திரங்களுமே இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்துல இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா நடிகர் தனுஷே நடிச்சு இயக்கியிருந்த திரைப்படம் தான் ராயன். இந்த திரைப்படமானது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருந்துச்சு. கிட்டத்தட்ட வசூல் ரீதியாகவும் 100 கோடிக்கு மேல வசூல் ஈட்டி இருந்துச்சு. இதன் காரணத்தினாலதான் Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமா இருந்துச்சு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்ல, மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்துகிட்டு இருந்தது. காமன் ஆடியன்ஸ்க்கு என்னதான் இந்த படம் ஒத்து வரல அப்படின்னாலும் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில தான் Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படமானது எப்போ ஓடிடில ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறத பத்தி இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனருமான தனுஷே தன்னோட சோசியல் மீடியாவில பதிவிட்டிருக்காரு. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படமானது வரக்கூடிய 21ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் அமேசான் பிரைம் OTT தளத்துல இந்த திரைப்படமானது ரிலீஸ் ஆகி இருக்கு. திரையரங்குல இந்த படத்துக்கு வரவேற்பு இல்ல அப்படின்னாலும் ஓடிடில மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் திரைத்துறை வட்டாரங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படத்தை நீங்களும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட பார்வையில இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.